இப்போ வந்து வீட்டில் வைக்கக்கூடிய செடிகள், மரங்கள் இதை பற்றி பேசணும். இப்போ நிறைய கோவில்கள்லாம் வந்து கல்ப விருட்சம் சொல்லி ஒரு மரம் வந்து வைப்பாங்க இல்லைங்களா? ஸோ அதை வந்து வழிபாடு பண்ணும் பொழுது ஏதாவது நம்மளுக்கு செல்வம் சேர்றதுல அதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா சார்? இப்போ வந்து நான் குதிரையோட சம்மந்தமாக சொன்னீங்க. இப்போ ஒரு சிலர்லாம் வந்து டைல்ஸில் நீங்கள் சொன்ன மாதிரி யானையோட முகத்தெல்லாம் வச்சு வந்து காவிங்கெல்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா? ஸோ அதுவுமே இது சம்மந்தமாக தான் இருக்கா, இல்லை இதை எப்படி அவங்க பண்ணுறாங்க? பேர் தெரியாத செடிகள்லாம் வந்து வீட்டில் வச்சுப்பாங்க.
இம்போர்ட் பண்ணிலாம் வைக்கிறாங்க.
ஸோ அந்த மாதிரியெல்லாம் வைக்கும் பொழுது செல்வம் சேர்றதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா சார்? அஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிடம், ஆன்மீகம், வாஸ்து அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட கந்தன் அடிமை TM Soundararajan அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வள்ளியே. அஸ்ட்ரோ தமிழா நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு மேடம்.
நம்ம சேனலை தொடர்ந்து ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக வந்து கொடுத்துட்ருக்கீங்க. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பொதுவாக செல்வம் சேரணும் அப்படின்னா வீட்டில் இருக்க பெண்களும் சரி ஆண்களும் சரி நிறைய வழிபாடுகள், வீட்டில் நிறைய பூஜைகள் இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. ரீசெண்டாக கூட வரமகாலட்சுமி பூஜை எல்லாம் வந்து எல்லாருமே கோலாகலமாக வந்து கொண்டாடுறாங்க. ஸோ நாளுக்கு நாள் இந்த வழிபாடு முறைகள் அப்படிங்கிறது வந்து வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அது போக செல்வம் சேர்றதுங்கிறது அவங்க கண்கூடாக வந்து ஒரு சில விஷயங்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இப்போ ஒரு கியூரியாசிட்டி இருக்கும் இல்லைங்களா, நம்மளும் வந்து ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு வந்து முன்னேறி வரணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து ஆசைப்படுறோம். ஸோ அந்த நல்ல நிலைமைக்கு முன்னேறி வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்து பார்த்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு வந்து உண்மையா இருக்கு? ஏன்னா ஒரு வீட்டில் வந்து ஒரு செடியோ ஒரு பொருட்கள் வைக்கிறது மூலியமா வந்து செல்வம் சேருது அப்படிங்கும் பொழுது அது எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவிட்டியா வந்து குறிக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது வீட்டில் என்ன மாதிரியான செடிகள் வச்சா செல்வம் சேரும் அப்படிங்கிறது வந்து ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கா? இது பின்னாடி என்ன ஒரு விஷயம் இருக்கு? அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க சார்.
கண்டிப்பா. அதாவது பொதுவா ஒருத்தருடைய ஜாதகத்துல எது மாதிரியான அமைப்புகள் இருக்கோ அப்படித்தான் அவங்களுடைய வாழ்க்கைகள் அமையும். நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும். ஆனா இப்போ ஒரு கெட்ட தசை ஒரு 15 வருஷம் 16 வருஷம் குரு தசை ஒருத்தருக்கு துலா லக்னக்காரங்களுக்கு நடக்குது அப்படின்னா இப்போ ஒவ்வொரு லக்னத்துக்கு நெகட்டிவாவும் இருக்கும், பாசிட்டிவா சில கிரகங்கள் நடக்கும். சரி, அந்த 15 வருஷமே நல்லா இருக்காதுன்னு ஒரு ஜோசியர் சொல்லிட்டாரு அப்படின்னாலும் கூட நம்ம சர்வே பண்ணி ஆகணும். ஏன்னா குழந்தைங்க இருப்பாங்க, பேரண்ட்ஸ் இருப்பாங்க, எல்லாத்தையும் நம்ம கடந்து வந்தாகணும் இல்லையா? அதன் அடிப்படையில அட்லீஸ்ட் ஓரளவுக்காவது இந்த செல்வங்கள் பொருளாதாரங்கள் கேட்கக்கூடிய நேரத்துல தேவைப்படக்கூடிய நேரத்துல அதை நம்ம எடுத்துக்கணும். அந்த மாதிரி நமக்கு வரவு வரணும், ஓரளவுக்கு ரொம்ப வறுமைக்கு போகாம நம்மளை தற்பாதுகாப்பு பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த சின்ன சின்ன பொருட்கள், நீங்க சொன்ன மாதிரி செடி, இந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த அட்மாஸ்பியரை எப்படி நம்ம வந்து வச்சுக்கிறோமோ அதை சார்ந்த அந்த சூழ்நிலைகள் அமையும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா சொல்ல முடியும். அந்த வகையில செடின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய பாசிட்டிவிட்டியும் இருக்கு, நெகட்டிவிட்டியும் இருக்கு. பொதுவாகவே மரம் வளர்த்துறது செடிகள் வளர்த்துறது அப்படிங்கிறது நல்லதுனாலும் கூட வீட்டுல செல்வம் சேர்றதுக்கும் மகிழ்ச்சி இன்பம் ஆனந்தம் இதெல்லாம் வரணும் அப்படின்னா அவங்களுக்கு முதல்ல முதல்ல நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஈசான்ய மூலைன்னு சொல்லக்கூடிய அந்த வடகிழக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல மருதாணி செடி வைக்கிறது மிகப்பெரிய உன்னத பலன்களை ஏற்படுத்தும். இரண்டாவது கட்டமா செம்பருத்தி பூ, ஒத்தை செம்பருத்தியாக இருக்கக்கூடிய சிகப்பு நிறம் வாய்ந்த அந்த ஒத்த செம்பருத்தி செடி வைக்கக்கூடிய அமைப்பு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். ஃபர்ஸ்ட் ஒரு பாசிட்டிவிட்டி ஏற்படுத்தும். எனக்கு தெரிந்த ஒரு நண்பருடைய வீடு, அவர் செல்வந்தராக இருக்கக்கூடியவர் தான். அவருடைய வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்லக்கூடிய அந்த வடகிழக்கு இடத்துலயே வந்து ஒரு நெகட்டிவான செடிஸ்ல இருந்தது. அதை நான் பின்னாடி நான் சொல்றேன். ஆனால் அந்த இடத்துல நான் ரீப்ளேஸ் இந்த செடிகளை வச்சதுக்கு அப்புறம் அவங்களுடைய குரோத் அப்படிங்கிறது வந்து அளப்பரியதா இருந்தது. ஆனால் இந்த இடத்துல நான் இந்த செடி வச்சதுனாலன்னு நான் சொல்ல மாட்டேன். நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும், நமக்கு நல்ல நேரம் வருதுன்னா தான் அதை நம்ம வைக்கவே போறோம்னு அர்த்தம். நீங்க ஒருவேளை செடி வச்சு நீங்க அதை தண்ணி ஊத்தாமையோ இல்லை கவனிப்பு பராமரிப்பு பண்ணாம இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல அந்த செடிகள் அங்க வளராம இருக்கும். அதுவே உங்களுக்கு அந்த அந்த அட்மாஸ்பியர் என்னங்கிறத சொல்லிடும், உங்களுடைய பொருளாதார ஸ்டேட்டஸ் என்னங்கிறத அந்த செடிகளே சொல்லிடும். ஏன்னா மரம் செடி கொடிகள் எல்லாமே வந்து அதுவும் உயிர் உள்ள ஒரு அமைப்பு தான். அப்படிங்கிற அமைப்புல உங்களுடைய வீட்டுல நடக்கக்கூடிய விஷயத்தை அதுவே ரிஃப்ளெக்ட் பண்ணும். அப்ப நம்ம என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கோன்றது அது சொல்லிடுது இல்லையா? ஆகவே இந்த செடிகளை எப்படியாவது பாதுகாத்து வளர்க்கின்ற பட்சத்துல மிகப்பெரிய தோஷங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். குறிப்பா இந்த வாஸ்து தோஷம்னு சொல்லக்கூடிய அமைப்புலாம் இந்த மாதிரி ஒரு சில வீட்டுலாம் பாத்தீங்கன்னா இடிச்சு அதை வந்து கட்ட முடியாது. ஸோ அவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா மருதாணி செடி பிளஸ் வந்து ஒத்தை செம்பருத்தி, சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒத்தை செம்பருத்தி, அந்த செம்பருத்தி பாத்தீங்கன்னாவே அது வந்து கல்கத்தா காளின்னு சொல்லுவோம். இந்த காளியம்மனுடைய ஒரு வைப்ரேட் அங்க இருக்கும். அப்ப நெகட்டிவிட்டி அழிக்கக்கூடிய சக்தி அந்த ஒற்றை செம்பருத்திக்கு கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கறத இதன் வாயிலா நீங்க புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது மருதாணி அப்படிங்கிறது சிவபெருமானுடைய அம்சம், மகாலட்சுமியுடைய அம்சம் அப்படிங்கிறதுனால நிறைய பாசிட்டிவிட்டியாகவும் செல்வ நிலையை தக்க வைக்கக்கூடிய அமைப்பும் உறுதியா இந்த இடத்துல வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். கூடுதலா பவளமல்லின்னு சொல்லக்கூடிய சின்னதா ஒரு பூ இருக்கும், அதோட காம்பு மட்டும் ஆரஞ்சு நிறத்துல இருக்கும். அதுலயே 5 இதழ் 6 இதழ் இந்த மாதிரிலாம் இருக்கும். எந்த இதழா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த செடியை நீங்க வீட்டில் வைக்கும்போது ரொம்ப பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். இந்த பூலோகத்திலேயே பார்த்தீங்கன்னா கீழே விழுந்த மலரை எடுத்து சாமிக்கு போடணும் அப்படின்னா அது அந்த பவளமல்லிக்கு மட்டும்தான் அந்த தனிச்சிறப்பு உண்டு. தேவர்கள்லாம் இரவு நேரங்களில் பூலோகத்துல தங்கக்கூடிய இடமாக அந்த பவளமல்லி செடியினுடைய அடிப்புறம் சொல்லப்படுது. அதனால பவளமல்லி வைக்கிறதுன்றது ரொம்ப சாலச்சிறந்த ஒரு அமைப்பு. மருத்துவ குணம் அதிகம் வாய்ந்தது இந்த பவளமல்லி. இப்போதைக்கு அதிகமாக குறைஞ்சிட்டு வரக்கூடிய நிலைமையில இருக்கிறதுனால அதை வச்சு பாருங்க, நிறைய உங்களுக்கு அந்த பாசிட்டிவிட்டி அமைப்புகள் கண்டிப்பா தெரியும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அதனை அடுத்து துளசி, இது எல்லாரும் ஜென்ரலா துளசி மாடம் வைக்கிறது தான். இருந்தாலும் துளசி செடி கம்பல்சரி இருக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பா மழை காலங்கள் பனிக்காலங்கள்ல ரொம்ப ஏதுவா மருத்துவ குணம் வாய்ந்ததாகவும் உங்களை புத்துணர்ச்சியை வச்சுக்கிறதுக்கும் இது ரொம்ப சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. செல்வ நிலை அதனால எப்படி சேரும்னா பெருமாளுக்கு ரொம்ப உகந்ததுங்கிறதுனால பெருமாள் வாசம் செய்யக்கூடிய இடமாகவும் அந்த துளசி மாடம் கருதப்படுது. துளசி மாடத்துல எல்லா தெய்வங்களும் இருக்கும். துளசியில பார்த்தீங்கன்னா பெருமாள் இருப்பார் அப்படிங்கிறத நம்ம கண் கூட பார்க்க முடியும். அதனை அடுத்து மாதுளை, மாதுளை செடின்னு சொல்லக்கூடிய அந்த நாட்டு மாதுளம் பழம், அந்த செடி வைக்கிறது ரொம்ப உத்தமமான பலனை தரும். வீட்டில் வைக்க இடம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தொட்டிலேயோ இல்லை முடிஞ்ச அளவுக்கு ஒரு காம்ப்ளிகேட்டாக இருக்க இடம் அப்படின்னா கூட ஒரு உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கிற இடத்துல கூட நீங்கள் இதை வச்சு வளர்த்தலாம் அப்படிங்கிறத இதன் வாயில நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே சார், நீங்கள் சொன்ன மாதிரி இப்போது சின்னதாக இருந்தாலும் சரி, வீடுகள் வந்து சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாடிஃபை பண்ணி ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்க சேர்த்துக்கிறாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த செடிகளாக இருக்கட்டும், நீங்கள் சொன்னீங்க செடிகளில் வந்து தெய்வங்கள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னீங்க. ஸோ செடிகள் வந்து எந்த அளவுக்கு வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வந்து ஒருத்தர் வீட்டில் வந்து கொண்டு வந்து சேர்த்துது? ஏன்னா இப்போது ஒரு சின்ன இடத்துல நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 2-3 செடிகள் வச்சிருக்கிறதுக்கும் ஒரு பெரிய இடத்துல ஒரு தோட்டமே இருக்குது அவங்க வீட்டில் அப்படிங்கும் பொழுது என்ன மாதிரியான மரங்கள் வைக்கலாம், என்ன மாதிரியான செடிகள் வைக்கலாம், இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
அதாவது ஒரு சில செடிகள் வந்து வீட்டுக்கு அருகாமையில் வச்சு நம்மளால வளர்த்த முடியும். ஏன்னா வீடு குடியிருக்கிற பகுதிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். அதில் செடிகள் அப்படிங்கிறது ஓரளவுக்கு ஓகே. ஆனால் மரங்கள் அப்படின்னா அவங்களுடைய தோட்டத்திலேயோ இல்லை ஓரளவுக்கு பெரிய வீடாக இருக்குது அப்படின்னாக்கா கொஞ்சம் பின்புறத்துலையோ வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தேக்கு, சந்தனம், தென்னை இது போன்ற அமைப்புகளை தாராளமாக வைக்கலாம். குறிப்பாக தென்னை மரம். ஏன் நான் தென்னை மரத்தை சொல்றேன், மாமரத்தை வைக்கலாம். மாமரம் வந்து மகாலட்சுமியுடைய அம்சம். ஏன் நான் தென்னை மரத்தை குறிப்பாக சொல்றேன் அப்படின்னாக்கா எல்லா பூஜைகளுக்கும் உகந்தது அப்படிங்கிறது இந்த தேங்காய். அந்த தேங்காவை உற்பத்தி செய்து கொடுக்கக்கூடியது இந்த தென்னை மரம் தான். ஸோ அதனால தென்னை மரம் வைக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு அவங்களுக்கு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். அது வளர டிலே ஆனால் கூட அதனுடைய வளர்ச்சி பின்னாடி வரக்கூடிய பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதீதமாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இடத்துக்கு தக்கவாறு நம்ம தோப்பெல்லாம் வைக்க வேண்டாம். 1 or 2 மரம் வைக்கிற மாதிரியான ஒரு பாசிபிலிட்டிஸ் இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் அந்த தென்னை மரங்களை வைக்கலாம். மாமரங்களை வைக்கிற அளவுக்கு இடம் இருந்ததுன்னா தாராளமாக மாமரம், வாழை மரம் இந்த மாதிரி மரங்களை அதிகமாக வச்சுக்கிறது நல்லது. கூடுமான மட்டும் இடம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க புங்கை மரம், வேப்ப மரம் இந்த மாதிரி நாட்டு மரங்களை வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப உன்னதமான பலன்களை தரும். இந்த மரங்களை பற்றின பதிவுகளை நம்ம இன்னொரு பதிவில் ரொம்ப விரிவாக பார்க்கலாம் அப்படிங்கிறது சொல்லிக்கிறேன்.
ஓகே சார், ஏன்னா இப்போ வந்து நிறைய விழிப்புணர்வு வந்துருச்சு. இப்போ மக்கள் வந்து செடிகள் வைக்கிறதுலேயே வந்து பார்த்து பார்த்து எல்லாம் வைக்கிறாங்க, எந்த மரம் வந்து வைக்கலாம், எந்த செடிகள் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய அவேர்னஸும் வந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இப்போ நிறைய பேர் வந்து இந்த திசையில தான் வைக்கணும், இந்த திசையில வைக்கக்கூடாது அப்படின்னு எல்லாம் வந்து சொல்றாங்க. ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் மரங்கள் வந்து ஆக்சிஜன் கொடுக்குது, அதை மட்டும்தான் அவங்க மைண்ட்ல இருக்குமே தவிர திசைகளை வந்து அவங்க பார்க்க மாட்டாங்க. ஸோ இதுல ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கா சார், இந்த திசையில தான் வைக்கணும், இப்படி வைக்கக்கூடாது அப்படின்னு?
கண்டிப்பாக உண்டு. இது என்னன்னா இது வாஸ்துவை பேஸ் பண்ணி வரக்கூடிய விஷயம். அதாவது பூமியினுடைய வாட்டத்திற்கு தக்கவாறு, அதாவது வடகிழக்குன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. பொதுவா இதை சிம்பிளா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா தெற்கு மேற்குல நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கிறதாகவும், அதே மாதிரி நல்ல காற்று பகுதிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது வடக்கு கிழக்கு பகுதிகளில் சொல்லக்கூடியது. அதனால தான் இன்னைக்கு டிமாண்ட் எல்லாமே வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்குன்னு எல்லாரும் அந்த வழக்கு சொல்றதுக்கு அதுதான் காரணம். வடகிழக்கு பகுதிகளில் அதிகமாக செடிகளை வைக்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்த செடிகளை வைக்கிறது மிக்க நல்லது. ஏன்னா நம்ம பூமியோட சுழற்சியின் அடிப்படையில் வடக்கு கிழக்காக காற்றுகள் வீட்டை நோக்கி வரும். அப்போ அந்த செடிகளுடைய அந்த அம்சங்கள் எல்லாம் வீட்டை நோக்கி வர்ற மாதிரியான அமைப்பை அந்த காற்று உள்வாங்கி கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். வாஸ்துங்கிறதே ஒன்றும் இல்லை, ரெண்டு விஷயங்கள் தான். ஒன்று காற்று, மற்றொன்று வெளிச்சம். இது ரெண்டுமே சரியான இடத்துல உள் வந்து வெளி போனா மிகப்பெரிய அளவுக்கு அந்த வீட்டுல நல்ல சுபிக்ஷங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. வாஸ்து கெட்டு போயிட்டா என்ன நடக்கும் அப்படின்னா அவங்க வீட்டுல உடல் நோயாளிகள் இருக்கிறதும், ரெகுலர் டேப்லெட் எடுக்கிறதும், ரொம்ப சஃபர் ஆகிறதும், அதாவது ஐ மீன் உடல் அளவில் அது உடல் கெட்டு போச்சு அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக மனம் கெட்டு போயிடும் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த எந்தோசஸ் கிடைக்கணும் அப்படின்னாக்கா அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த வடக்கு கிழக்கு பகுதிகளில் தாராளமாக வைக்கலாம். ஆனால் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்ன இந்த செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பகுதிகளில் வைக்கிறது மிகச் சால சிறந்தது. எது வைக்கிறோமோ இல்லையோ, ஒத்த செம்பருத்தியும் பிளஸ் நான் சொன்ன அந்த மருதாணியும் கூடுமான மட்டும் வடகிழக்கு பகுதிகளிலையோ குறிப்பிட்டு அந்த ஏரியாவை பொறுத்து, அந்த வீட்டினுடைய அகலத்தையோ இதை பொறுத்து அவங்களுக்கு நிறைய மாடிஃபை ஏற்படும். அதை நம்ம பின்னாடி ஒரு நாள் கண்டிப்பாக பார்ப்போம். வைக்கக்கூடாத பகுதி அப்படின்னா ரொம்ப நல்ல செடியை கொண்டு போய் பின்னாடி, அதாவது தென்மேற்கு இந்த மாதிரி இடத்துல வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு பெருசாக புரோஜனமற்ற நிலைமைக்கு அது போயிடும். ஒருவேளை நல்ல மரங்கள் இருக்கு, இப்போ தென்னை மரம்லாம் இருக்குன்னா பிரச்சனை கிடையாது, மரம்னா பிரச்சனை கிடையாது. செடிகளை கொண்டு போய் நீங்க பின்னாடி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ இதுவே தெற்கு பகுதியில் வாசப்படி இருக்கு, இல்ல மேற்குல வாசப்படி இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அலைன்மெண்ட்லாம் நிறைய மாறும். அதை நம்ம ஒவ்வொரு பதிவாக பின்னாடி விரிவாக பார்ப்போம்.
இப்போ வந்து ஒரு சில விஷயங்கள் செடிகள் பற்றி பார்க்கும் பொழுது, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கிழக்கு பகுதியில் வந்து வைக்கக்கூடாத செடிகள் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் இருக்கும் இல்லைங்களா? அது எதனால் அப்படி சொல்கிறாங்க? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பெரிய பெரிய மரங்கள் வந்து கிழக்கு சைடில் இருக்குது அப்படின்னா சன்லைட் உள்ளே வராது, அதனால் வந்து வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் ஒரு சில செடிகள்லாம் வைக்கவே கூடாது அப்படின்னால சொல்கிறாங்க. அது வந்து எதனால் சார்?
அதாவது அந்த செடியினுடைய தன்மையை பொறுத்து நீங்க கரெக்டாக கேட்டீங்க, அந்த லாஜிக் எதனால் அப்படின்றத கேட்டீங்க. ஃபர்ஸ்ட் என்னென்ன செடிகள்லாம் வைக்கக்கூடாதுன்றதை நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன். கற்றாழை வைக்கக்கூடாது. இப்போ நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா முன்னாடி வாசப்படியிலே ரெண்டு தொட்டியில வச்சு கற்றாழை வச்சிடுறாங்க. கேட்டால் மருத்துவ குணம் வாய்ந்ததுன்னு சொல்றாங்க. சரிதான், அது வந்து வயிற்று புண்ணு ஆத்துறது, இந்த மாதிரி மருத்துவ குணம் கொண்டது தான். அதுக்காக முள், பால், விஷம் இந்த மூன்று தன்மைகள் கொண்ட செடிகளை நம்ம அறவே வீட்டு பக்கம் வைக்கவே கூடாது. அது குழந்தைகள் எடுத்து சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, காற்றில் கலந்து அதுவே உங்களுக்கும் அது துன்புறுத்துறதுக்கு உண்டான அமைப்புகள் கண்டிப்பா உண்டு. தோட்டம் இருக்கா, இல்ல பெரிய அளவுக்கு உங்க வீட்டை தாண்டி சில இடங்கள் இருக்கா, அங்கெல்லாம் இதை வச்சு பயன்பெறலாமே தவிர மருத்துவ குணம் வாய்ந்ததாக இருந்தாலும் வீட்டுக்குள்ள இதெல்லாம் அலோவ் பண்றதை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க. சில பேருக்குலாம் ரோஸ் செடி ரொம்ப பிடிக்கும். ரோஸ் இருக்கிற வீட்டில் பாருங்க, கண்டிப்பா ஏதாவது ஒரு சஃபரிங் இருந்துகிட்டே இருக்கும், மனக்கவலை இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அது முற்செடி, முள் பால் வரக்கூடிய செடி அல்லது மரம் கூடுதலாக விஷத்தன்மை வாய்ந்தது. இப்போ அரளி செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா சாமிக்கு வைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக வெளியே நிறைய வச்சிருப்பாங்க. கொஞ்சம் தள்ளி வைக்கலாம், வீட்டை ஒட்டி வைக்காம அதனுடைய அந்த காற்று உராய்வின் காரணம். இப்போ வேப்ப மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வேப்ப மரத்தினுடைய காற்று பார்த்தா உடம்பு நல்லது, அது கசப்புத்தன்மை வாய்ந்தது, அது பிரச்சனை இல்லை. விஷத்தன்மை வாய்ந்தது எதுவுமே வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடாது. அது காற்றுல ஊறி ஊறி அதே அமைப்புகள் தான் உங்களுக்கு வரும். அந்த எண்ணம், செயல், ஆற்றம், அந்த நெகட்டிவ் எனர்ஜி, இது எல்லாமே அந்த செடியும் காற்றும் கலந்து வரக்கூடிய அமைப்புனால இந்த லாஜிக் மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. அதாவது முற்செடி, பால் செடி பிளஸ் விஷம் நிறைந்த அந்த விஷகுணம் வாய்ந்த, உதாரணத்துக்கு அரளி, அந்த அரளி விதை இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அது பின்னாடி வரும். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நீங்க இல்லாம பாத்துக்கிறது ரொம்ப நல்லது. இதுலயும் கூடுமான மட்டும் என்னன்னு பாத்தீங்கன்னா சாமிக்கு வைக்கக்கூடிய பூக்கள் இருக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா அதை நீங்க கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம், இல்ல அதுக்கு தகுந்த மாதிரியா இருக்கக்கூடிய மலர்களை வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன செம்பருத்தி வைக்கலாம், இல்ல வேற ஏதாவது விஷத்தன்மை இல்லாத பூக்கள் நிறைய இருக்கு, மல்லி செடி வைக்கலாம். இந்த மாதிரிலாம் வச்சு நீங்க தாராளமா இறைவனை பிரார்த்திக்கலாம், அதுல மாற்று கருத்து இல்லை.
இப்போ வந்து நம்ம செல்வம் சேர்றதுக்காக தானே பேசிகிட்டு இருக்கோம். இப்போ நிறைய பேர் வந்து அந்த பேம்பூ அந்த மாதிரி செடிகள்லாம் வைக்கிறாங்க, அப்புறம் வந்து நெல்லிக்காய் செடி வைக்கிறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து செல்வம் சேரும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. ஒரு விதத்தில் வந்து பேம்பூ வைக்க முடியலன்னா கூட வீட்டுக்குள்ள இன்டோர் பிளான்ட்டாக கூட வச்சுக்கிறாங்க. நிறைய இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் கூட வீட்டிலலாம் வைக்கிறாங்க. பேர் தெரியாத செடிகள்லாம் வந்து வீட்டில் வச்சு ஸோ அந்த மாதிரியெல்லாம் வைக்கும் பொழுது செல்வம் சேர்றதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா சார்?
இம்போர்ட் பண்ணிலாம் வைக்கிறாங்க, துளியும் வாய்ப்பில்லை. இதை நிறைய பேர் என்னன்னா அந்த பிசினஸ் மேன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதை நான் வெளிப்படையாக சொல்றதுக்கு தயங்கல, முள்ளு இருக்கக்கூடிய செடிகள், இப்ப நம்ம இந்த சப்பாத்தி களின்னு சொல்லுவோம், அது வீட்டில் வைப்போமா? நம்ம நாட்டில் இருக்கக்கூடியதுதான். இந்த மாதிரி முள் இருக்கக்கூடிய செடிகளை தயவு செய்து வைக்க வேண்டாம். அது காய்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். சில பாக்ஸ் மாதிரி பவுல் மாதிரி அதில் வச்சிருப்பாங்க. அதெல்லாம் பிஸ்னஸ் நோக்கம் அப்படிங்கிறதுனால தயவு செய்து அந்த மாதிரி முட்களோ ரொம்ப காய்ந்து இருக்கக்கூடிய ட்ரையாக இருக்கக்கூடிய பார்த்தால் வறண்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரி விஷயங்களே வேண்டாம். செழிப்பாக இருக்கக்கூடிய நம்ம நாட்டு செடிகள் எவ்வளவோ இருக்கு, அதை தாராளமாக நீங்கள் உபயோகம் பண்ணலாம். வீட்டுக்குள்ளேயே கூட நல்ல செடிகள் வைக்கலாம். இப்பெல்லாம் பிளாஸ்டிக் செடி தான் வீட்டுக்குள்ளேயே வைக்கிறோம். ஸோ அதனால இதெல்லாம் அழகு சார்ந்த அமைப்பு அப்படிங்கிறதுனால ஒரு கிரேடுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா அது வந்து ஒரு இமேஜுக்காக வைக்கிறாங்க அப்படின்றதுனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க தவிர்க்கிறது நல்லது. இப்போ ஏற்கனவே அதெல்லாம் இருக்கா, கொஞ்ச நாள் எடுத்து வச்சு பாருங்க, நல்லா இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்க பிராக்டிக்கலுக்கு கொண்டு வாங்க. நான் சொன்ன இந்த நாட்டு செடிகளை தயவு செய்து வைங்க. அது மருத்துவ குணம் மட்டும் இல்லாம உங்களுக்கு செல்வ செழிப்பு மகிழ்ச்சியை உண்டாக்கும். ஒரு வீட்டில் ஆனந்தம் வரணும் அப்படின்னா இயற்கையா இருக்கக்கூடிய செடிகளை, நமது நாட்டு செடிகளை வைக்கிறது தான் ரொம்ப உன்னதமான பலன்களை சேர்த்து கொடுக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய பாருங்க, நல்ல செல்வந்தரா இருக்கக்கூடிய வீடுகளில், நல்ல பெரிய பெரிய வீடுகளை பாருங்க, பெரிய ரொம்ப ஹைட்டா வரக்கூடிய ஒரு பால் செடி மரம் ஒன்று வச்சிருப்பாங்க. அது நேம் எனக்கு எக்ஸாக்டா தெரியல, பட் அந்த இலையிலிருந்து பார்த்தீங்கன்னா பால் வரும். அவங்க வீட்டில் உண்மையான சந்தோஷம் அப்படின்றது இருக்காது. பணம் இருக்கும், எல்லா பணம் இருக்க வீட்லையும் சந்தோஷம் இருக்கும்னு சொல்ல முடியாது. பணத்தை கொடுக்கலாம், அந்த ஆனந்தம் அப்படிங்கிறத வந்து இந்த பால் செடி பால் மரங்கள் கொடுக்காது. அதனால உங்களுடைய வீட்டு வாசல்லையோ இல்லை மற்றபடி உங்க ரொம்ப நெருங்கின அமைப்புகள்ல இருக்கக்கூடிய அந்த வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய அமைப்புகள்ல பால் நிறைந்த மரங்களோ செடிகளோ வைக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. அப்படி இருந்தால் மகிழ்ச்சியை கெடுக்கும் அப்படிங்கிறத இதன் வாயில நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ கொரோனாக்கு அப்புறமே சொல்லலாம், நிறைய வந்து மாடி தோட்டங்கள்லாம் வந்து அமைக்கிறாங்க. இந்த கொடி வகையான காய்கறிகளோ இல்லை நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் கூட வைக்கிறாங்க, நிறைய பூச்செடிகள் வைக்கிறாங்க, மாடி மேலே வைக்கிறாங்க. ஸோ அப்படி வைக்கும் பொழுது அது ஏதாவது அவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கா, இல்லை செல்வம் சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கா? அதை பற்றி கொஞ்சம் விலாவரியாக சொல்லுங்கள்.
மாடி தோட்டத்தை பற்றி கேட்குறீங்க. இப்போ அது வந்து பிஸ்னஸாகவே பண்ணுற அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா டெவலப் ஆயிருக்குதான், இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் நல்லது தான். நீங்கள் எந்த நல்லது எங்கே பண்ணாலும் நல்லது தான் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்கவுங்க சொஃபஸ்டிகேட்டருக்கு தகுந்த மாதிரி அவங்க கொஞ்சம் வச்சுக்கிறாங்க. இப்போ ரொம்ப சிட்டிக்குள்ளே இருக்கிறாங்க, அவங்களுக்கு வேணுங்கிற காய்கறியை விளைய வச்சுக்கணும். ஒரு 2000 சதுரடிக்கு மேலே வந்து ஒரு 1000 சதுரடிக்கு மேலே இடம் இருக்குது, மாடியில் இருக்குது, தாராளமாக போடலாம். அவங்களுக்கு ஒரு வழி இல்லைங்கிறதுனால அவங்க அதை வந்து பண்ணுறாங்க. ஏன்னா காலதேச வருத்தமானத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் எல்லாம் மாடரேட், எல்லாருமே நம்ம வந்து அவுட்டரில் இருப்போம், ஏக்கரா கணக்கில் செடி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. மாடி தோட்டம் தாராளமாக வைக்கலாம். பசுமையான இயற்கையான நமது நாட்டு செடிகளை வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது, தாராளமாக வைக்கலாம்.
ஏன்னா நிறைய பேர் இப்போலாம் வந்து மைக்ரோ கிரீன்ஸ்ன்னு சொல்லி அந்த குட்டி குட்டியாக கீரை வகைகள், அப்புறம் வந்து மஷ்ரூம் வளர்க்குறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து வியாபார நோக்கத்தில் நிறைய பேர் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாமே வந்து அவங்களுக்கு சைட் பை சைடு இன்கமாக தானே வருது. ஸோ அது வந்து எந்த வகையில் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அங்கே?
இல்லை, உறுதியாக அவங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் தான் அது. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு இயற்கைக்கு மாறா செய்யாமல் எந்த அளவிற்கு முடியுமோ அந்த அளவுக்கு மாடி தோட்டத்தில் அவங்க பெனிஃபிட் அடைகிறது நல்லது தான். அதில் தப்பு சொல்றதுக்கு இல்லை. நமது நாட்டு செடிகள் விதைகள் இதெல்லாம் பாரம்பரியமாக அதை வந்து அவங்க காப்பாற்றுறது ரொம்ப நல்ல விஷயம் தான். அப்புறம் நெல்லிக்காய் செடியை பற்றியும் ஒரு இதை கேட்டிருந்தீங்க. பொதுவாக இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு நெல்லிக்காய் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. தாராளமாக நெல்லிக்காய் செடி வைக்கலாம். அது கொஞ்ச நாள் ஆனிச்சுன்னா மரம் அந்த மாதிரி அமைப்புகள் ஆகும். தாராளமாக நெல்லிக்காய் வைக்கலாம். அது மகாலட்சுமியோட அம்சம் தான். நெல்லிக்காய் செடி தாராளமாக வைக்கலாம். ஏன்னா அதில் எந்த விதமான ஒரு கெடுபலங்கள் அமைப்பும் கிடையாது. தாராளமாக வைக்கலாம்.
இப்போ வந்து வீட்டில் வைக்கக்கூடிய செடிகள், மரங்கள் இதை பற்றி பேசணும். இப்போ நிறைய கோவில்கள்லாம் வந்து கல்ப விருட்சம் சொல்லி ஒரு மரம் வந்து வைப்பாங்க இல்லைங்களா? ஸோ அதை வந்து வழிபாடு பண்ணும் பொழுது ஏதாவது நம்மளுக்கு செல்வம் சேர்றதுல அதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா சார்?
இல்லை, கண்டிப்பாக உண்டு. இப்போ ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா புளியா மரம் கூட தலை விருட்சமாக இருக்குது, வன்னி மரம் தலை விருட்சமாக இருக்குது, மாமரம் தலை விருட்சம், பலாமரம், சாமவேதீஸ்வரர்னு சொல்லிட்டு நம்ம திருச்சியில் வந்து ஒரு அற்புதமான ஒரு சிவஸ்தலம். ஸோ இந்த மாதிரி இடங்கள்ல அந்த தலை விருட்சத்துக்கு என்ன மதிப்பு அப்படின்னா, அது பல நூறு ஆண்டுகளாக கோயிலுக்குள்ளேயே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வச்சிருக்கக்கூடிய ஒரு உயிருள்ள ஒரு பொருள் அப்படிங்கிறதுனால தாராளமாக அதை பிரார்த்தனை பண்ணும்போது மிகப்பெரிய அளவுக்கு நல்ல பலன்களை அந்த போறக்கூடிய மக்கள் அடைவாங்க அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. மரம் செடி கொடினாவே நன்மை தான் அப்படிங்கிறத இதன் வாயிலாக தெரிவிச்சு.
Okay sir. So வீட்டுக்கு ஒரு மரம், ஊருக்கு ஒரு மரம் அப்படின்னு சொல்லி நிறைய இப்போ நிறைய விழிப்புணர்வு வந்துருச்சு. மக்கள் வந்து நிறைய செடிகள் வைக்கிறாங்க, மரங்கள் வைக்கிறாங்க. ஸோ இதை தாண்டி வீட்டில் வைக்கக்கூடிய பொருட்கள்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஏன்னா நானே ரீசெண்ட் டைம்ஸில் நிறைய பார்த்துருக்கேன். இந்த மாதிரி நான் சின்னதுலேருந்தே பார்த்துருக்கேன். ஒரு சில வீட்டிலலாம் வந்து இந்த குதிரை ஃபோட்டோ வைக்கிறதோ இல்லை அவங்களுக்கு ஏதோ பாசிட்டிவிட்டி கிடைக்குதுங்கிற விதத்தில் வந்து நிறைய பொருட்கள்லாம் வச்சுக்கிறாங்க. ஒரு சில வீட்டில் இப்போ பணக்காரங்க வீட்டிலலாம் ஸ்டாச்சுஸ் மாதிரியெல்லாம் வச்சுக்கிறாங்க. ஸோ பணம் இல்லாத வீட்டில் ஃபோட்டோஸ் மாதிரியெல்லாம் வச்சுக்கிறாங்க. ஸோ இதன் மூலியமா செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை ஒன்று உண்டு. ஸோ அது வந்து எந்த அளவுக்கு வந்து உண்மை, இதெல்லாம் வந்து பாசிட்டிவாக நடக்குதா, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது இந்த ஃபோட்டோ, இந்த பொம்மை இதெல்லாம் வச்சு நம்ம எந்த அளவுக்கு வந்து செல்வம் இதில் சேருமா அப்படின்னா அது ஒரு எட்டா கேள்வி. என்னன்னா வெறும் ஒரு பொம்மை வைக்கிறதுனால செல்வம் வருமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஜாதக ரீதியாக அவங்களுக்கு நற்பலங்கள் நடக்கும்போது உறுதியாக அவங்களுக்கு செல்வம் சேரதில் மாற்றம் இல்லை. ஆனால் இதில் என்ன பியூட்டினா, அந்த டைம்ல அந்தந்த ஸ்டாச்சு, நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஃபோட்டோஸ், அந்த அந்த உருவம் சார்ந்த விஷயங்கள் அவங்க வீட்டுக்கு கண்டிப்பாக வந்தே தீரும், அதில் மாற்றமே இல்லை. எனக்கு தெரிந்த ஒரு நபர் கிட்டத்தட்ட ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ணி ஒரு பெரிய டைல், ஒரு மார்பிள் அளவுக்கு கோடிக்கணக்கில் செலவு பண்ணி வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பு. அதுல இந்த குதிரைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாரு. ஏன் இதை நான் சொல்றேன்னா, அவர் வாழ்க்கையில அது ரொம்ப இம்பார்ட்டன்டா அவருக்கு தோணி இருக்கு, அது வந்ததுல இருந்து நல்லா இருக்காரு அப்படிங்கறத அவர் நம்புறாரு. இருப்பினும் சில அந்த மாதிரி தோற்றங்களுக்கு வலிமை உண்டு. ஏன்னா மனிதனுடைய சைக்காலஜியை வந்து மாற்றக்கூடிய விஷயங்கள் அட்மாஸ்பியர் தான். எந்த மாதிரி பேச்சுகள் நம்ம கேட்கறோம், எந்த மாதிரி பார்வை நம்ம எதை பார்க்கறோம் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப முக்கியம். அப்படிங்கிறதுனால வீட்டில் சில பொருட்கள் வச்சா நிச்சயமா அவங்களுக்கு செல்வம் வரும் அப்படிங்கிறது ஒரு விதத்துல ஒரு கணிசமான அளவில் நம்ம எடுத்துக்க வேண்டிய விஷயம் தான். அதுவும் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்ப்போம்.
ஓகே சார். இப்போ வந்து நான் குதிரையோட சம்மந்தமாக சொன்னீங்க. இப்போ ஒரு சிலர்லாம் வந்து டைல்ஸில் நீங்கள் சொன்ன மாதிரி யானையோட முகத்தெல்லாம் வச்சு வந்து காவிங்கெல்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா? ஸோ அதுவுமே இது சம்மந்தமாக தான் இருக்கா, இல்லை இதை எப்படி அவங்க பண்ணுறாங்க?
இது கிரகத்தோட சம்பந்தப்படுத்தி நம்ம பேச முடியும். இப்போ எப்படின்னா, இப்போ ஒரு ஜாதகத்துல வந்து குரு பலமா இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். யானை, அதாவது ஐராவணம் என்று சொல்லக்கூடிய, ஐராவதம் என்று சொல்லக்கூடிய வெள்ளை யானை சம்பந்தப்பட்ட புகைப்படமோ அல்லது ஒரு பொம்மையோ வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமமான பலன்களை கொடுக்கும். அதை அடிக்கடி அவங்க பார்க்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு கம்பீரம் ஏற்படுறதோ, அவங்களுக்குள்ள ஒரு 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 எந்தோசியாசம் ஏற்படுறதோ, எல்லாம் மோட்டிவேஷன் தான். இது வந்து பார்வையால் ஏற்படக்கூடிய ஒரு மோட்டிவேஷன் சொல்லலாம். அப்போ குரு சம்பந்தப்பட்ட ஜாதகர்கள், அதாவது தனுசு லக்னம், மீன லக்னம், தனுசு ராசி, மீன ராசி, குருனுடைய நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடிய அந்த 3 நட்சத்திரங்களை பிறந்தவங்க, குரு தசை நடப்புல இருக்கவங்க, இவங்கெல்லாம் இந்த வெள்ளை யானை பொம்மையோ அல்லது வெள்ளை யானை உருவத்தில் இருக்கக்கூடிய புகைப்படத்தையோ அடிக்கடி வச்சுக்கிறது, பார்க்கறது அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு அவங்களுக்கு சைக்காலஜிக்கு ரீதியான ஒரு நிம்மதியை கண்டிப்பா கொடுக்கும். அதுல மாற்றமே இல்லை, தொடர்பு இருக்கு. அவங்க சைக்காலஜிக்கு ரீதியா மன நிம்மதி அடைஞ்சாங்கன்னா அடுத்த கட்டத்தை நோக்கி எதையும் பார்த்துக்கலாம், ஒரு ஒரு பி பாசிட்டிவ் அப்படிங்கிற ஒரு வைப்ரேட்டை அது கொடுக்கும். செல்வத்தை நேரடியாக இது கொடுக்காது. அந்த செல்வத்தை நேரடியாக கொடுக்கக்கூடிய மன தைரியத்தை அது கொடுக்கும். அடிக்கடி பார்க்கும்போது, இப்போ குழந்தைய நம்ம அடிக்கடி வீட்டில் பார்த்துட்டே இருக்கோம். நம்ம குழந்தைய அந்த அந்த பார்வையினுடைய பலம் என்ன ஆகுதுன்னா, குழந்தைய பார்த்தோன்னே எவ்வளவு கவலை இருந்தாலும் அது மறக்குது இல்லையா? அந்த மாதிரி ஒரு சைக்காலஜிக்கான ஒரு விஷயத்தை இந்த உருவங்கள் செய்யும். அது சம்பந்தப்பட்ட கிரகத்தோடு தொடர்பு படுத்தி தாராளமாக பார்க்கலாம். அதனால வெள்ளை யானை அல்லது வெள்ளை யானை உருவப்படத்தையோ நீங்க வந்து தாராளமாக வீட்டில் வச்சுக்கலாம். இந்த குரு சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடியவங்க தாராளமாக வச்சுக்கலாம். இது ஒரு பாசிட்டிவ் தான்.
நீங்க இது வந்து பிளானட் சம்மந்தப்படுத்தி சொல்றீங்க. பிளானட்ஸ்க்கும் இதுக்கும் என்ன தொடர்பு இருக்கு சார்? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க குருவுக்கு வந்து யானை சொன்னீங்க, அதே மாதிரி இப்போ புதன் ஒரு கிரகம் இருக்கு, அதுக்கு ஏதாவது இருக்கா? இது பிளானட்ஸ்க்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் பார்த்தீங்கன்னா நவகிரகத்தில் அவங்களுடைய வாகனமாக இது கருதப்படுது. முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா மயில வாகனமாக சொல்கிறோம், யானையை வாகனமாக சொல்கிறோம், ஆட்டுக்கிடாவை வாகனமாக சொல்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு வாகனங்கள் அந்தந்த சுவாமிக்கு சொல்கிறோம். அதே மாதிரி நவகிரகத்துக்கு வாகனம் இருக்கு. நவகிரகத்தில் பார்த்தீங்கன்னா குருவினுடைய வாகனம் யானையாக சொல்லப்படுது. ஸோ அந்த அந்த வாகனம் அடிக்கடி நீங்கள் பார்க்கும்போது அதனுடைய எனர்ஜி உங்களுக்கு கண்டிப்பாக ரிசீவ் ஆகும். பூமியில் உள்ள பெரிய உருவங்கள் கொண்ட, நீங்க பாருங்க, நவகிரகத்தில் குருனுடைய அம்சமாக சொல்லக்கூடியது ஏன் நம்ம வந்து அந்த வியாழ கிரகத்தை சொல்றோம்னா உருவத்தில் பெரியது. சூரியனுக்கு அடுத்தபடியாக நம்ம சூரிய குடும்பத்தில் குரு வந்து உருவத்தில் பெரியது. அதே லாஜிக்கு தான் நீங்க வந்து பூமியில பொருத்தணும். பூமிக்கு தரைத்தளத்தில் இருக்கக்கூடிய விலங்குகள்லேயே பார்த்தீங்கன்னா யானை தான் ரொம்ப பெருசு, அது குருவினுடைய அம்சம். அதே மாதிரி ஆன்மீகம் தொடர்புடையதும் அந்த யானை. ஆன்மீகம் தொடர்புடைய கிரகம் தான் குரு. நீங்க திமிங்கலம் பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ள இருக்கக்கூடிய திமிங்கலம் வந்து குருவினுடைய அம்சம். ஸோ உருவத்தில் பெரிதாக இருக்கக்கூடிய அத்தனையும் குருவினுடைய அம்சமாக கருதப்படுகிறது. ஆகவே அந்த யானை உருவத்தை அடிக்கடி பார்க்கறதுனாலையும், யானைனாவே பாசிட்டிவ்ங்க. நீங்க யானை பக்கத்துல போய் அது ஆரோ பார்த்தீங்கன்னா, இப்ப மனுஷனுக்குன்னு ஒரு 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 சரௌண்டிங் ஆரோ இருக்கும். யானை ஒரு மிக பெரிய உருவம் கொண்டது, அதோட சரௌண்டிங் பயங்கரமா இருக்கும். அந்த இடத்துல போய் அந்த எனர்ஜி நீங்க ரிசீவ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய உன்னத பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதே மாதிரி நீங்க புதனை கேட்டிருந்தீங்க. புதனுடைய வாகனமாக நவகிரகத்துல குதிரையை சொல்லப்பட்டிருக்கு. சூரியனுக்கு 7 குதிரையை சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால நீங்க அந்த குதிரை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வைக்கும்போது கண்டிப்பா வந்து பெரிய அளவுக்கு மாற்றங்களையும் ஒரு எந்தூசியாசத்தையும் ஒரு எனர்ஜியும் கண்டிப்பா நீங்க கொடுக்க முடியும். அதனால இதெல்லாம் நம்ம சம்பந்தப்படுத்தி சொல்லலாம். ஜாதகத்துல சம்பந்தப்படாத விஷயங்களே எதுவுமே கிடையாது. சரியாக பொருத்தி பார்த்து சரியான இடத்துல சரியான அளவுக்கு எடுக்கும்போது ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தும். வெறும் குதிரை வைக்கிறதுனால மட்டுமே ஒருத்தர் செல்வந்தர் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ரொம்ப நெகட்டிவ் டைமா இருந்தால் அது வாங்கக்கூட முடியாது, அது வேற. வச்சிருந்தாலும் கொஞ்ச நாள் அது காணாம போயிடும். அப்படிங்கிறதெல்லாம் சிம்டம்ஸா நீங்க எடுத்துக்கணும் தாராளமா. ஸோ இதை பத்தி நம்ம மேலும் விரிவா அப்புறம் பார்ப்போம்.
ஓகே சார், இப்போ வந்து நீங்கள் கிரகத்தை பேஸ் பண்ணி சொல்கிறீங்க இல்லைங்களா? இப்போ வந்து பர்டிகுலராக ஒரு ஒரு கிரகத்துக்கும் இந்த மாதிரி ஏதாவது குறியீடுகள் மாதிரி இருக்கா? ஏன்னா விலங்குகள் மாதிரி இருக்கா? ஸோ ஏன்னா குருவுக்கும் புதனுக்கும் சொன்ன மாதிரி மற்ற கிரகங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது இருந்து இப்போ குருவோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஏதாவது டாபிக் இருக்கா சார்?
இருக்கு. நம்ம ஒவ்வொரு கிரகத்துக்கும் எது மாதிரியான ஒரு அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணால் நல்லா இருக்கும், எந்த மாதிரி நிறங்கள், ஸ்தலங்கள், குணங்கள், தானியங்கள் இப்படி நிறைய சொல்லப்பட்டிருக்கு. நம்ம அடுத்தடுத்த வீடியோல இது ரொம்ப பிரீஃபாக பார்ப்போம். ஜென்ரலாக எல்லாத்துக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இப்போ ஜாதகம் இல்லாதவங்க கூட நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? அப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் இது மாதிரி ஸ்தலம், நிறம், குணம் இப்படிலாம் இருக்கு அப்படிங்கிறதுனால நம்ம அதை ஒவ்வொன்றும் தனித்தனியான வீடியோவில் பார்ப்போம், ரொம்ப விரிவாக பார்ப்போம்.
இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி கிரகத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்போ ஒரு சிலர்லாம் வந்து ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாமலாம் இருப்பாங்க. ஸோ ஜாதகத்தை வந்து ஃபுல் டீட்டெயிலாக தெரியாதவங்கெல்லாம் இப்போ என்ன மாதிரியான விஷயங்கள், என்ன மாதிரியான பொருட்கள் வந்து அவங்க வீட்டில் வச்சுக்கலாம், என்ன மாதிரியான செடிகள் வச்சுக்கலாம், இது கொஞ்சம் ஜென்ரலாக.
செடியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாக நான் இப்போ சொன்ன எல்லாருமே அந்த செடிகளை வைக்கலாம். அதாவது மருதாணி, மாதுளை, அதே மாதிரி ஒத்த செம்பருத்தி, இந்த மாதிரி துளசி, இந்த மாதிரி எல்லாமே வச்சுக்கலாம். பொருட்களை பொறுத்த வரைக்கும் இந்த பர்டிகுலராக நான் சொல்லக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இவைகள் இருந்தாலும் கூட கிளி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பச்சை கிளி அப்படின்னு சொல்லக்கூடிய கிளி ரூபத்தையும், கிளி ஸ்டாச்சு இல்லை கிளியில வந்து வாசப்படியில் ரெண்டு பக்கம் தொங்க விட்டுருப்பாங்க. அப்புறம் பூஜை அறைகளில் வந்து இந்த மாதிரி கிளி பொம்மையெல்லாம் வச்சிருப்பாங்க. கிளியினுடைய ரூபம் அப்படிங்கிறது என்னன்னா ரொம்ப கைதேர்ந்த ஞானி முனிவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அம்சம். என்னன்னா மீனாட்சி அம்மன் கையில பார்த்தீங்கன்னா கிளி இருக்கும். முருகப்பெருமானுடைய தண்டாயுதபாணியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கையில பார்த்தீங்கன்னா கடைசியா அருணகிரிநாதர் அந்த உருவ மாற்றம் ஏற்பட்டு அவர் கிளியாத்தான் மாறி போறார். ஸோ இன்னமும் அவருடைய காதுகள்ல செவிகள்ல முருகப்பெருமானுடைய செவிகள்ல கந்தர் அனுபூதியை அவர் ஓதிக்கிட்டு இருக்காரு கிளி ரூபத்துல அப்படிங்கிறத சொல்ல முடியும். சேலத்துல சுகனேஸ்வரர் கோயில் பார்த்தீங்கன்னாக்கா 4 யுகங்களாக இருக்கக்கூடிய அமைப்புல அந்த சுகபிரம்ம ரிஷி அப்படின்னு சொல்லக்கூடியவர் கிளி ரூபம் எடுத்து தான் சிவபெருமான பிரார்த்தனை பண்ணார், வழிபட்டார். அப்படி கிளி அப்படின்னாவே நல்ல சௌகரியங்களையும் சுகபோகங்களையும் நல்ல செல்வாக்கையும் ஆரோக்கியத்தையும் தரக்கூடிய ஒரு அம்சமாக இந்த பச்சை கிளி அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். கூண்டுல போட்டு வளர்த்தக்கூடாது, அதை உயிரோடு சித்திரவதை பண்ணாம இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க இது பண்ணலாம். ரெண்டாவது, அந்த கிளியினுடைய அம்சத்துல இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாச்சுவும் உங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். ஒரு அடுத்த ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவலா இருக்கக்கூடிய ஒரு எனர்ஜியை கண்டிப்பா கொடுக்கும். இதனால உங்களுக்கு கண்டிப்பா செல்வநிலைகள் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனா இது மாத்திரமே அந்த காரணத்துக்கு அடிப்படை கிடையாது. ஜாதகத்துல அவங்கவங்க தலையெழுத்துல இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த வீடியோவும் பார்ப்பாங்க. அப்படி முன்னேறணும்னு நினைக்கிறவங்க அது அந்த கிளியுடைய உருவ பொம்மையை வச்சிருப்பாங்க. அவங்க கண்டினியூவா டே பை டே அந்த சின்ன சின்ன குரோத்ல இருந்து அவங்க டெவலப் ஆவாங்க அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை.
இப்போ வந்து நீங்கள் என்னென்ன பொருட்கள் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பொருளாக தான் வந்து சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து நீங்கள் விலங்குகள் சொல்லும் பொழுது யானை, குதிரை, கிளி இது மாதிரியெல்லாம் சொல்கிறீங்க இல்லைங்களா? இப்போ யானை குதிரையெல்லாம் வீட்டில் வச்சுக்க முடியாது, அதனால புகைப்படமோ இல்லை ஸ்டாச்சு மாதிரி வச்சுக்கலாம். இப்போ ஒரு சில வீட்டிலலாம் நீங்கள் சொன்ன மாதிரி கிளியெல்லாம் வளர்க்குறாங்க. இப்போ பசுமாடுகள் வைக்கிறாங்க. ஸோ ஆன்மீக ரீதியாக போகும்போது பசுமாடுங்கிறது வந்து ரொம்பவே ஒரு விசேஷமானது. ஸோ அந்த மாதிரி விலங்குகள்லாம் வைக்கும் பொழுது என்ன மாதிரியான பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வீட்டில் இருக்கும்? ஏன்னா பாசிட்டிவ் வைப்ரேஷன்னாலே செல்வம் ஈர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு இல்லைங்களா? இப்போ எல்லாருனாலையும் பசுமாடு வளர்க்க முடியாது, ஆனா ஒரு சில வீட்ல எல்லாம் பசுமாடுகள் வச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான வீடுகள்லாம் என்ன மாதிரியான பாசிட்டிவிட்டி வந்து அவங்க வீட்டில் சரௌண்டிங்ல இருக்கும்? ஸோ இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
அதாவது விலங்குகளை பற்றி கேட்குறீங்க. அதாவது இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நீங்களே அதுக்கு ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. இது எல்லாராலையும் மாடை வச்சிருக்க முடியாது அப்படிங்கிறது இது நிதர்சனமான உண்மை. மாடு வச்சிருக்கவங்க வீட்லேயே நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வெறும் பால் மட்டும் ஊற்றி சாப்பாட்டுக்கு மட்டும் வச்சிருக்கக்கூடியவங்களே இருக்காங்க. ஆனால் அவங்க வீட்டில் ரொம்ப மகாலட்சுமி அம்சம் இல்லையே அப்படின்னு கேட்கலாம். இதற்கு தான் நான் என்ன சொல்றேன்னா, ஜாதக ரீதியான அமைப்புகள்ல அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும். 500 மாடுகளை வச்சு வியாபாரம் பண்ற பால்காரங்களும் இருக்காங்க. 2 மாடு வச்சு தன்னோட குடும்பத்துடைய வறுமையை போக்குறதுக்கு கஷ்டப்பட்டு இருக்கவங்களும் இன்னைக்கு இருக்காங்க. பெரிய காடு வச்சிருக்கக்கூடியவங்களே பார்த்தீங்கன்னாக்கா 3 மாடு 4 மாடுக்கு தீவனம் போட முடியாத அளவுக்கு அவங்களே சஃபர் ஆகி பேசக்கூடிய அமைப்புகள்லாம் பார்க்குறோம். அதனால அந்த மாடு அப்படிங்கிறது ஒரு தொழில் அமைப்புகளா இது போயிடுது. விலங்குகளை பொறுத்த வரைக்கும் என்னதான் இருந்தாலும் மாடு வச்சிருக்க வீடு இப்ப பாருங்க, ஜல்லிக்கட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த காளை மாடு அப்படிங்கிறது வந்து ரொம்ப நமக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடியது. அது அழிவின் விளிம்பிலிருந்து மேலே எடுக்கக்கூடிய அளவிற்கு அது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயமா தான் இருக்கு. ஆனா அதனுடைய எக்ஸ்பான்ஸ் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு அன்றாட வாழ்க்கையை தாண்டி அது ரொம்ப அது ஒரு லக்ஸுரியான ஒரு அமைப்புக்கு போயிடுச்சு. அதனால மாடு வச்சிருக்கிறது நல்லதுதான். கூடுமான மட்டும் வறுமையில் இருக்கக்கூடிய அமைப்புகளில் இருக்கவங்க மேலும் அந்த மாதிரி ஜென்ம சனிலையோ அஷ்டம சனிகளையோ மாடு இதெல்லாம் வச்சு கஷ்டப்பட வேண்டாம் அப்படிங்கிறத நான் இந்த வாயில சொல்லிக்கிறேன். ஆனால் பசுமாடு வச்சிருக்கவங்களுக்கு ஒரு லட்சுமி கடாட்சம் எனி டைம் இருந்துகிட்டே இருக்கும். அதில் மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை.
ஏன்னா இப்போ நிறைய ஐடியில் வேலை செய்கிறவங்களுக்கு கூட ஒரு சின்னதாக ஒரு பண்ணை மாதிரி வச்சு அங்கெல்லாம் கூட மாடுகள்லாம் வளர்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கு அது வந்து செகண்ட் இன்கம்மாக வந்து பார்க்குறாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ நிறைய வழிபாடு முறைகளில் வந்து கோ பூஜைக்கு இல்லைனா கோதானம் அந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ண சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி பண்ணும்பொழுது என்ன நம்மளுக்கு செல்வம் சேர்றதுல என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது?
செல்வத்தை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட ஜாதகம் தான். இப்போ நம்ம கோபூஜை பண்றதுனால உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி வரும், அதுல மாற்றம் இல்லை. உங்களுடைய கர்ம வினைகள் அழிக்கப்படும், நல்ல கர்மாக்கள் கண்டிப்பா சூழ்ந்து வரும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. ஆனாலும் கூட இந்த நீங்க ஏற்கனவே சொன்னீங்க, இந்த ஐடி பீப்புளெல்லாம் தனியாக வச்சு கம்பைன் பண்ணி வளர்க்குறாங்க, ஒரு செகண்ட் இன்கமாக அதை பார்க்குறாங்க அப்படின்னு. சனி வலுத்தவர்கள் மட்டும்தான் இந்த கால்நடை அமைப்புகளால் ஜீவனம் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி அமைப்பு இருக்கு. அதனால ஐடியில் இருக்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா புதன் தான் வலுத்திருக்கும். ஸோ அது பண்ணா கூட டெம்பரவரியாக தான் இருக்குமே தவிர அதிக ரிஸ்க் எடுத்து பண்ணாமல் இருக்கிறது கூடுமான மட்டும் சிறப்பு அப்படிங்கிறத இந்த வாயில தெரிவிச்சு.
அது வந்து தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம முடியும்.
ஆமா,
எல்லாருமே வந்து ஐடியில் இருக்காங்க, செகண்ட் இன்கம்காக இது பண்ணுறாங்க அப்படிங்கும்பொழுது அதை சாத்தியம்.
சாத்தியம் இல்லை,
அவங்க ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்தால் மட்டும்தான் அதில் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகும்.
கண்டிப்பா.
ரொம்ப சிறப்பு. இப்போ ஒரு வீட்டில் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்கலாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்னு இப்போ தான் தெரிய வருது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்களும் ஃபாலோ பண்ணும்பொழுது உங்கள் வீட்லேயும் செல்வம் சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் சந்திக்கலாம் சார். நன்றி, வணக்கம்.
நமது அஸ்ட்ரோ தமிழா சேனலில் இருக்கக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அதிர்ஷ்டம், அபிவிருத்தியோடு சகலவிதமான சம்பத்துகளையும் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.